இன்று உங்களுக்கு வருகிற வார்த்தை என்னவென்றால், வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி ஓராம் அதிகாரம் நான்காம் வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். அவர்களுடைய கண்ணீர் யாவையும் தேவன் துடைப்பார். இனி மரணமும் இல்லை, துக்கமும் இல்லை, அலறுதலும் இல்லை, வருத்தமும் இல்லை, முந்தினவைகள் ஒழிந்து போயின என்று விளம்பினது. பாருங்கள், ஆவிக்குரிய அனுபவம் என்ற தலைப்பில் உங்களுக்கு இந்த ஆவிக்குரிய சத்தியங்களை நான் சொல்லி வருகிறேன். இங்கே பாருங்கள், அவர்களுடைய கண்ணீர் யாவையும் தேவன் துடைப்பார். இது இந்த உலகத்தில் வாழ்க்கை முடிந்த பிறகு நமக்கு நடக்கிற காரியங்கள் என்று யோவான் அவருக்கு தேவன் வெளிப்படுத்தி இதையெல்லாம் எழுது தரிசனங்களை காட்டி, பரலோக தரிசனங்கள், மனுஷனுடைய வாழ்க்கைக்கு பிறகு என்ன நடக்கும், எப்படி இருக்கும், கர்த்தருக்காக வாழ்ந்தவர்கள் எப்படி இருப்பார்கள், இது எல்லாவற்றையும் தரிசனம் மூலமாக காண்பித்து இதை எழுதும்படி சொன்னார். நமக்காக அருளப்பட்டது. அதனால தான் வேத புத்தகம் சிறப்பு வாய்ந்தது. எதற்கென்றால் எல்லாருக்கும் அது பதில் கொடுக்கும். ஆரம்பத்திலிருந்து முடிவு வரை இந்த வேத புத்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. நான் தான் ஆரம்பம், நான் தான் முடிவு, I am the first, I am the last என்று தேவன் சொல்லுகிறார். அப்போ நம்முடைய வாழ்க்கை முடிந்த பிறகு அதன் பிறகு மரணம் இல்லை, துக்கம் இல்லை, அலறுதல் இல்லை. அலறுதல் என்றால் அலறுதல் என்றால் அழுகை, அழுகையின் சத்தம் அங்கே இல்லை. உங்கள் கண்ணீர் யாவையும் தேவன் துடைப்பார் என்று அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது.
எப்பொழுதும் பாருங்கள், முன்னால் வசனம் பின் வசனத்தை வாசித்தால் நமக்கு நன்றாக புரியும். இங்கே பாருங்கள், வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி ஓராம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தில், யோவானாகிய நான் புதிய எருசலேமாகிய பரிசுத்த நகரத்தை தேவனிடத்தினின்று பரலோகத்தை விட்டு இறங்கி வர கண்டேன். அது தன் புருஷனுக்காக அலங்கரிக்கப்பட்ட மணவாட்டியைப் போல இருந்தது. மேலும் பரலோகத்திலிருந்து உண்டான ஒரு பெரும் சத்தத்தை கேட்டேன். அது, இதோ மனுஷர்களிடத்திலே தேவனுடைய வாசஸ்தலம் இருக்கிறது, அவர்களிடத்திலே அவர் வாசமாய் இருப்பார், அவர்களும் அவருடைய ஜனங்களாய் இருப்பார்கள். தேவன் தாமே அவர்களோடே கூட இருந்து அவர்களுடைய தேவனாய் இருப்பார். நான்காம் வசனம் நான் உங்களுக்கு வாசித்து காண்பித்தேன். கண்ணீரை துடைப்பார், துக்கம் இல்லை, மரணம் இல்லை. அஞ்சாவது வசனம், சிங்காசனத்தின் மேல் வீற்றிருந்தவர், இதோ நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன் என்றார். பின்னும் அவர், இந்த வசனங்கள் சத்தியமும் உண்மையுமானவைகள், இவைகளை எழுது. இந்த வசனம் உண்மையும் சத்தியமானவைகள், இவைகளை எழுது. அப்போ இந்த வார்த்தைகளை நாம் கண்டிப்பாக நம்ப வேண்டும். இந்த உலகத்திலே சில பேர் பாருங்கள், படுக்கையிலே கஷ்டப்படுவார்கள். ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் படுக்கையிலே இருப்பார்கள். ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அவர்களுக்கு சர்வீஸ் பண்ணுகிறவர்கள், ஒருவேளை புருஷன் படுக்கையில் இருந்தால் மனைவி எவ்வளோ தியாகம் பண்ணணும், படுக்கையிலே எல்லாத்தையும் செய்யணும். அவர்களை குளிப்பாட்டுவது முதற்கொண்டு ட்ரெஸ் பண்ணுவது முதற்கொண்டு ரொம்ப கஷ்டமாகத்தான் இருக்கும். சில நேரத்தில் டென்ஷனில் திட்டிடுவாங்க, இன்னும் எத்தனை நாள் எனக்கு இந்த பாடு, உன்னை கவனிக்கணும், இப்படிலாம் திட்டுவாங்க. ஒருவேளை மனைவி படுக்கையில் இருந்தால் புருஷன் எல்லாவற்றையும் கவனிக்கணும், கஷ்டமாகத்தான் இருக்கும். சில நேரத்தில் டென்ஷனில் ஏதாவது பேச வேண்டியது இருக்கும். இதெல்லாம் கண்டிப்பாக இருக்கும் இந்த உலகத்தில் நாம் பார்க்கிறோம். அப்போ சில பேர் இந்த ஐசியூ ரொம்ப சீரியஸான ஆட்களை அந்த ஐசியூவில் வச்சுருப்பாங்க. மூக்கில் பைப்பு, வாயில் பைப்பு போட்டு அந்த ஆகாரம் அனுப்புறது, மருந்து உள்ள அனுப்புறது எல்லாம் அந்த பைப்பு மூலமாக நடக்கும். அப்படியே படுத்திருப்பாங்க. அவர்களை பார்க்கும்போது நமக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஐயோ, இந்த கஷ்டம், இந்த வேதனை, இந்த அவஸ்தையை விட தேவன் எடுத்துக்கொண்ட நல்லா இருக்குமே என்று நமக்கு அறியாமலே இந்த வார்த்தைகள் நமக்குள்ளேருந்து வர ஆரம்பிச்சிடும். தேவன் எடுத்துக்கொண்ட நல்லா இருக்குமே, எவ்வளோ கஷ்டப்படுறாங்களே, ஐயோ எவ்வளோ வேதனை இருக்கும், மூச்சு விட முடியலை, ஆக்சிஜன் வச்சிருக்கு, விழுங்க முடியலை, ஃபுட் எடுக்க முடியலை என்று எவ்வளோ அப்படி கஷ்டமாக இருப்பாங்க. அதனால தான் தேவன் பாருங்கள், மரணத்திற்கு பிறகு மரணத்திற்கு பிறகு அவர் சொல்லுகிறார், இனிமேல் மரணம் இல்லை, உன் கண்ணீர் யாவையும் தேவன் துடைப்பார். அலறுதல் இல்லை, அழுகை இல்லை, துக்கம் இல்லை, மரணம் இல்லை. மரணம் என்றாலே ஒரு பயம். மரணமே இல்லைன்னு சொன்னா அதை விட ஒரு சந்தோஷமான செய்தி கிடையாது. மரணமே இல்லை. அப்போ இந்த உலகத்தின் வாழ்க்கை முடிந்த பிறகு நமக்கு அப்படிப்பட்ட ஒரு நித்திய வாழ்க்கை நமக்கு இருக்கிறது என்று வேதம் சொல்கிறார். அதற்காகவே இந்த உலகத்தில் நாம் தேவ வார்த்தைகளை கேட்டு எல்லாவற்றையும் பின்பற்றி நாம் அவருக்கு ஏற்றபடி வாழ்கிறோம் என்றால் இந்த பெரிய பாக்கியத்தை பெறத்தான். மரணமே இல்லை, இனிமேல் துக்கம் இல்லை, கண்ணீர் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை நம்ம அனுபவிக்கத்தான் நம்ம இந்த உலகத்தில் இருக்கும்போது இவ்வளவு ஒரு தியாகத்தோடு வாழ வேண்டியதாக இருக்குது. தேவ வார்த்தைக்கு இணங்கி அதற்கு பயத்தோடு நடுக்கத்தோடு வாழ வேண்டியதாக இருக்கிறது. ஆதலால் நமக்கு சகல ஞானமும் நமக்கு வேணும். எதிர்காலத்தை பற்றி, இந்த உலகத்தின் முடிவு, பிறகு நம்முடைய வாழ்க்கை முடிவு, அதன் பிறகு என்ன, அதற்கான ஒரு கண்டிப்பான ஒரு அறிவு நமக்கு வேண்டும். பாருங்க, நான் பிஸ்னஸ் செய்கிறதுனால் எல்லா மதத்தை சேர்ந்தவர்களும் கூட எனக்கு நண்பர்கள் உண்டு. முஸ்லீம் சகோதரர்கள் உண்டு, இந்து சகோதரர்கள் நெருக்கமாய் பழகிறவர்கள் உண்டு, என்னோடு ஃப்ரெண்ட்ஸாக இருப்பார்கள். ஒரு தடவை ஒரு நபர், அவர்களிடம் நாங்கள் அதிகமாக சரக்கு எடுப்போம், லட்சக்கணக்கான ரூபாய். அவர் பேசி கொண்டிருக்கும்போது சொன்னார், ஜட்சன், நான் கடவுள்கிட்ட இப்படி வேண்டிக் கொள்ளுகிறேன்ப்பா என்று. உடனே நான் கேட்டேன், அவர் கிறிஸ்தவ நபர் அல்ல, எதற்காக வேண்டிக் கொள்கிறீர்கள் என்று கேட்டேன். உடனே அவர் சொன்னார், கடைசியில் என் வாழ்க்கை முடியும் போது நான் கட்டிலில் கிடந்து கஷ்டப்பட்டு அப்படி மற்றவர்களுக்கு, என் பிள்ளைகளுக்கு, மற்றவர்களுக்கு நான் பாரமாய் இருந்து மரிக்கக்கூடாது. சந்தோஷமாக இருக்கணும் என் முடிவு. நான் கிடந்து கஷ்டப்படக்கூடாது கட்டில்ல அப்படின்னு சொன்னார். எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. அதற்காக நான் தேவனை வேண்டிக் கொள்கிறேன், ஜெபிப்பேன்னு சொல்றாரு. அது எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. எதற்கென்றால் தன்னுடைய முடிவு, இந்த உலகத்தில் வாழ்கிற வாழ்க்கை, இதை ஒரு மனுஷன் நினை நினைச்சு பார்த்தாலே ஞானம் வந்துருமா. அதனால நீங்க சந்தோஷமான ஒரு வீட்டிற்கு போவதை விட துக்க வீட்டிற்கு போவது நல்லது. துக்க வீட்டிற்கு போனால் நீங்கள் எல்லாவற்றையும் நினைச்சு பார்ப்பீங்க. நமக்கும் ஒரு நாள் இப்படி ஒரு பிரச்சனை வரதானே செய்யும். நிரந்தரமாக அந்த உலகத்தில் நாம் வாழ முடியுமா? இந்த உலகத்தில் ஒன்றுமே இல்லை, எதையும் கொண்டு வந்ததில்லை, கொண்டு போவதும் இல்லை என்ற அந்த ஞானம் உங்களுக்கு வரும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் ஒரு இந்து சகோதரர் இப்படி சொல்லி, நான் கடவுளை வேண்டிக் கொள்ளுகிறேன், நான் யாருக்குமே பாரமாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லி ஜெபிக்கிறேன்னு சொன்னது எனக்கு ஒரு ஆச்சரியமாக இருந்தது. அப்போ எல்லாருக்கும் பாருங்க, இதான் அந்த வயசு கூடின பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பிரச்சனைகள். சில நேரத்தில் பாருங்க, முப்பது வயசு முப்பது வயசுல இருக்கும்போது, முப்பத்தைந்து வயசு அந்த ரேஞ்சில் இருக்கும்போது ஒரு விதமாக பேசுவோம். முப்பத்தஞ்சு வயசு தாண்டி நாற்பது ஆகும்போது கொஞ்சம் நம்முடைய வார்த்தை ஸ்டேட்மெண்ட்டு கொஞ்சம் மாறும். அதன் பிறகு நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு ஐம்பது ஆனோடனே திரும்ப நம்முடைய வார்த்தைகள் எல்லாம் கொஞ்சம் மாறும். கொஞ்சம் அனுபவம் ஆக ஆக பிள்ளைகள் பிள்ளைகளை படிக்க வைக்கணும், அவர்களுக்கு ஃபீஸ் கட்டணும், குடும்பத்தை கவனிக்கணும், மனைவி பிள்ளைகள் அவர்களுக்கு கரெக்டான நேரத்தில் சாப்பாடு ஆதாயம் வரணும். பிறகு பிள்ளைகள் வளர்ந்த பிறகு அவர்களை செட்டில்மெண்ட், அவர்கள் விவாகம், மேரேஜ், இதை பார்க்கணும். பேர்டன் கூட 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 முப்பது வயசுல பேசின அந்த வார்த்தை மாறி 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 கொஞ்சம் அனுபவம் ஆக ஆக கொஞ்சம் கொஞ்சம் மாறி ஐம்பத்தைந்து வயசு ஆனோடனே கம்ப்ளீட்டாக வேற மாதிரி இருக்கும் வார்த்தை. மனுஷனுடைய வாழ்க்கை அப்படித்தான். அதனால பாருங்க, ஒவ்வொரு ஆண்டும் நமக்கு இந்த எக்ஸ்பீரியன்ஸ் இந்த உலகத்தில் வந்துக்கிட்டே இருக்கும். எங்கள் கிராமத்துலேயும் அடக்க ஆராதனைக்கு நாங்கள் போகும்போது, அடக்க ஆராதனைக்கு போகும்போது அந்த பாடியை அடக்கம் செய்ய போகும்போது இந்த வசனத்தை வாசிப்பாங்க. ரோட்டில் கொயர் பாடிக்கொண்டு அவர்களை தூக்கி கொண்டு போகும்போது இதை இந்த வசனத்தை வாசிப்பாங்க. இனிமேல் கண்ணீர் இல்லை, மரணம் இல்லை, துக்கம் இல்லை. இந்த வசனத்தை சத்தம் போட்டு வாசிப்பாங்க. ஆமாம், அப்படிப்பட்ட ஒரு நித்திய வாழ்க்கை, நித்திய ஜீவனை பிறந்த உலகத்தில் நாம் தேவ வார்த்தைக்கு இணங்கி நாம் வாழ்கிறோம் என்பதை மறக்கக்கூடாது. தேவன் இக பர ஆசீர்வாதங்களை நமக்கு தந்து இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருந்த உங்களுக்கு சகல ஞானத்தையும் தந்து இந்த உலகத்திலே இருக்கும்போது தேவனோடு உங்கள் வாழ்க்கை கட்டப்பட்டு இப்படிப்பட்ட மேலான பாக்கியத்தை பெற்றுக்கொள்ள நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். இது ஆவிக்குரிய அனுபவத்தில் உங்களை இன்னும் முன் செல்ல விசுவாசத்தோடு தேவனை பார்க்க நடக்க தேவன் சகல விதத்திலும் உங்களுக்கு கிரியை செய்வாராக. நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன் சுவாமி. இந்த நாளில் நாங்கள் சொன்ன அந்த வார்த்தை, தியானித்த வார்த்தை எல்லாவற்றிற்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. உமக்கு ஸ்தோத்திரம். ஒவ்வொருவரையும் நீர் பொறுப்படும் சுவாமி. ஐயா உமக்கு ஸ்தோத்திரம். கண்ணீர் இல்லை, மரணம் இல்லை. இந்த வார்த்தை எங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கிறது. இந்த பாக்கியத்தை பெற கிருபை செய்யும். ஒவ்வொருவருக்கும் விசுவாசம் நம்பிக்கை கொடுத்து உமோடு கட்டப்பட, உமோடு வாழ அந்த ஆவிக்குரிய வாழ்க்கையில பலனை கொடும். இப்பொழுதே உம்முடைய வல்லமை அவர்களை சூழ்ந்து கொள்ளட்டும். வழி நடத்தும் சுவாமி, வழி நடத்தும். துதி கன மகிமை எல்லாம் உமக்கே நான் செலுத்துகிறேன். காத்துக்கொள்ளு, வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தினால் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென். உம் கிருபை என்ற இந்த தமிழ் சேனல், Judson Abraham Tamil, அந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இனத்தவர் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் இந்த ஆவிக்குரிய அனுபவங்களை ஷேர் பண்ணுங்கள். அவர்களும் கேட்கட்டும், நன்மை பெறட்டும். அந்த ஆசீர்வாதம் உங்களுக்கு வரும். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you, God bless you, God bless you.